ஆத்தாடி ஆத்தா, எம்முட்டை அழகு, என்ன ஒரு அழகு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே நமக்கு பிடிச்சவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரியான பிடிச்ச அப்டேட்ஸ் வரும்போது ஒரு எனர்ஜியும் மூளை வரைக்கும் புத்துணர்வும் ஏற்படுதுங்க, உண்மை தானே? ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு. சுவாமி வந்து ரொம்ப அழகாக அவர் ஒரு பைக்கில் உட்காந்துருக்காரு. அந்த பைக்கோட மிரரில் அவர் தெரிகிறாரு. ஸோ அதை அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்து அது ஒரு ஸ்டோரியாக அந்த லொக்கேஷனில் வந்து சூப்பராக ஷேர் பண்ணியிருந்தார். நல்லா இருக்குல்ல? ஸோ உண்மையுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு கமெண்ட் ஒரு ஸ்டோரி போட்டால் நம்ம கமெண்ட் பண்ணலாம். அதுக்கு ஸ்டார், அந்த ஒரு அழகாக கலர்ஃபுல்லான ஸ்டார்ஸ் போட்டிருந்தாரு நிச்சயமாக. ஸோ அது மட்டும் இல்லை, சூப்பரான ஒரு சாங் இதுக்கு கொடுத்துருந்தாரு. ஏத்தி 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 என் நெஞ்சில் தீயை ஏத்தி. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங். இந்த சாங் வந்து இந்த பசங்க, காலேஜ் பசங்களோட ஒரு இதில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு வைப் ஏற்படுத்தின ஒரு சாங் இல்லையா? எல்லாத்துக்குமே பிடிக்கும், கேர்ள்ஸ் உட்பட. ஸோ ஒரு பயங்கரமான அந்த சாங் நம்மளுடைய சுவாமிக்கும் பிடிச்சிருக்கு. ரொம்ப அழகான அப்டேட்டு, ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட் லொக்கேஷனில். அதுவும் இப்போல்லாம் ஈவினிங் வந்து ரொம்ப அழகழகாக அவரோட சைட்லேருந்து அப்டேட் வருது. சீரியஸ்லி சொல்லணுன்னா எனக்கு செலிப்ரிட்டிஸ் சைட்லேருந்து இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்டேட் வரும்போது என்னுடைய மூளையே புத்துணர்வாகுங்க அப்படின்னா பார்த்துங்களேன். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு இந்த அப்டேட் பார்க்கும்போது. ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்தார். அதுலேயும் அந்த செல்ஃபி இதில் ஒரு லுக் செமையாக இருந்துச்சு. அந்த பாடலுக்கு தகுந்த மாதிரியான ஒரு லுக் அப்படின்ட்டு ஹாப்பி ஹாப்பி தான், ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். உங்களுடைய கருத்துக்கள் ஆல்ரெடி வந்து இந்த சீன் வைஸுமே நம்ம ரொம்ப ஹாப்பி இல்லை. ஸோ அதனால தான் அதான் சொல்கிறது, சந்தோஷமாக இருந்தால் ஒரே சந்தோஷமாக தான் கிடைக்கிறது. எனிவேஸ், இருக்கிற சந்தோஷத்தை அனுபவிச்சுக்குவோம், ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். இப்போ தான் இங்கே ஆன்லைனில் இருந்தேன், ஸ்டோரிலாம் போட்டுட்டு இருந்தேன். பட் நான் பேக் டு பேக் அப்டேட்ஸ் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸ்டேடியம்.